அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி, நூறு வருஷத்துக்கு முன்னாடி இல்லாத நிறைய நோய்கள் இன்னைக்கு நமக்குள்ள நம்ம பார்க்க அதிகமான மெட்டபாலிக் டிசீஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அப்நார்மாலிட்டிஸ், அதாவது டயபெட்டிஸ், சுகர் இருக்கிறது, ஹைப்பர் டென்ஷன், பிபி வர்றது, இல்ல பெண்களுக்கு அப்படின்னா அதிகமா இந்த பிசிஓஎஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஓவரிஸ்ல நிறைய கட்டிகள் வர்றது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய டிசீசஸ், இல்ல அப்படின்னா ஸ்கின் ரிலேட்டடான சோரியாசிஸ், இந்த மாதிரி நிறைய டிசீசஸ் வர்றது இப்ப நம்ம பரவலா நோட் பண்ண முடியும். ஒரு முப்பது வயசை தாண்டிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி மெட்டபாலிக் டிசீசஸ் வந்து நிறைய நம்ம பார்க்கலாம். அது இல்லாம யங் ஏஜ்லயே நிறைய டிசீசஸ்ல அஃபெக்ட் ஆகுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு ரீசன் நிறைய சொல்லலாம். நம்மளோட லைஃப் ஸ்டைல், நம்மளுடைய ஃபுட்டு, அதே மாதிரி நம்மளோட பிசிக்கல் ஒர்க் அவுட், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சொல்லலாம். ஆனா முக்கியமா நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னவா இருக்கும், டாக்டர்ஸ் எல்லாரும் சொல்ற விஷயம் என்னவா இருக்கும் அப்படின்னா உங்களோட life style changes and heredity அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெரிடிட்டி அப்படின்னா அம்மாவுக்கு டயபெட்டிஸ் இருந்தா பிள்ளைக்கு வரும், ஹைப்பர் டென்ஷன் இருந்தா வரும், அந்த மாதிரி யூட்ரஸ் ரிலேட்டடா ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா ஸ்கின் ரிலேட்டட் ப்ராப்ளம்னா அது வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா இந்த டிசீசஸ்லாம் முக்கியமா அக்ரவேட் ஆகுறது, அதிகமாகிறதுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல். நம்ம எப்படி சாப்பிடுறோம், எப்படி தூங்குறோம், எப்படி இருக்கோம், நம்ம எப்படி வந்து ஆக்டிவேஷனா இருக்கோம் அப்படின்றத பொறுத்து இந்த டிசீசஸ் எல்லாம் முக்கியமா வர ஆரம்பிக்குது. இதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? நம்மளோட டயட் பண்ணலாம். டாக்டர்ஸ்ட்ட போனாங்க அப்படின்னா ரெகுலரா மெடிசன் எடுத்துக்கிற மாதிரி இந்த ஃபுட்லாம் எடுத்துக்கோங்க, இந்த ஃபுட்லாம் எடுத்துக்காத சொல்லுவாங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க, இதெல்லாம் ஃபாலோ பண்ணக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஏன் அந்த மாதிரி நம்ம ஒஸ்டா போயிருக்கோம் அப்படின்றத தெரிஞ்சு. முன்னாடி எல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு முன்னாடி, ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடி மேலா இருந்தாலும் ஃபீமேலா இருந்தாலும் எல்லாருமே பிசிக்கலா நிறைய வேலை, இந்த காட்டுக்கு போறது, இல்ல சமைக்கிறது, இல்ல வீட்டுல இருக்கிறது, எல்லாருக்குமே நிறைய வேலை இருக்கும். குனிஞ்சு கூட்டுவாங்க, சமையல் செய்வாங்க, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இப்ப இருக்கிறவங்க அந்த மாதிரி பிசிக்கல் ஆக்டிவிட்டி எதுவுமே கிடையாது. கிச்சன் ரொம்ப ரொம்ப ஈஸியா மாறி நின்னே எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம வந்துடலாம் அந்த மாதிரி. அதே மாதிரி மேலுக்கு பாத்தீங்க அப்படின்னா நிறைய மேல் செடன்டரி லைஃப் ஸ்டைலுக்கு மாறிட்டாங்க. இப்போ ஒரு பிசினஸ் பண்றாங்க, இல்ல வந்து ஏதாவது ஜாப் பண்றாங்க, இல்ல ஐடில இருக்காங்க அப்படின்னா அவங்க சிட்டிங்லேயே இருந்து ஒர்க் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஏன் பேசுறோம் அப்படின்னா இந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் இருக்கு இல்லையா, இந்த சேஞ்சஸ் இப்படி அப்நார்மலா மாறுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம சுண்ணாவை கரெக்ட் பண்ணாம இருக்கிறது தான். நம்மளுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நம்ம லைஃப் ஸ்டைல்ல இருக்கணும் அப்படின்றத வாழ்ந்து காமிச்சிட்டு போயிருக்காங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தேவையான லைஃப் ஸ்டைல் என்ன, நம்ம எப்படி இருந்தா கரெக்டா இருக்கும், நம்ம எந்த டிசீஸும் வராம எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம சரியான முறையில நம்ம வாழ்க்கையை எடுத்துட்டு போகலாம் அப்படின்றத எல்லா வகையிலையும் நமக்கு சொல்லிக் கொடுக்கும். எப்ப நம்ம இதுல இருந்து சேஞ்ச் ஆகுறோமோ அப்பதான் நமக்கு நிறைய விதமான நோய்களும் நிறைய விதமான பாதிப்புகளும் வருது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் நோய்க்கு உள்ளாகும் போது அல்லாஹ் தான் எனக்கு ஷிஃபாவை கொடுக்குறான். அப்போ அல்லாஹ் எனக்கு நோயை கொடுத்தா அல்லாஹ் தான் சரி பண்ணுவான் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால, நம்ம செய்யக்கூடிய விஷயங்கள்னால, நம்மனால மட்டும்தான் நமக்கு நிறைய விதமான நோய்கள் வருது. உங்களுக்கு வரக்கூடிய தீமையெல்லாம் நீங்க உங்களுடைய கைகளால தேடி கொண்டது அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னோட குர்ஆன்ல. ஸோ அப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வாழ்க்கை முறை மாதிரி நம்ம மாத்தணும் அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நிறைய விதமான நோய்கள்ல இருந்து ப்ரிவென்டிவா இருக்கு. ஈவன் இப்ப எனக்கு நோய் இருக்கு அப்படின்னாலும், இன்சோம்னியா இருக்கு, தூக்கமின்மை இருக்கு, தூக்கமின்மை வியாதி இருக்கு, இல்ல மனக்குழப்பம் இருக்கு, சைக்காலஜிக்கலா ப்ராப்ளம் இருக்கு, இல்ல உடல் ரீதியா பாதிப்புகள் இருக்கு, இல்ல மூட் டிசார்டர், எந்த நோய் வேணா இருக்கட்டும். ஸோ எப்போ நம்மளோட லைஃப் ஸ்டைல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழிமுறை மாதிரியே நம்ம மாத்திக்கிறோமோ அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ் நம்மளால பார்க்க முடியும். இது வந்து நம்மளோட ஸ்பிரிச்சுவல் மட்டும் கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அல்லாஹும் நமக்கு எப்படி நம்ம அல்லாஹை வணங்கணும், எப்படி நம்ம ஸ்பிரிச்சுவலா இருக்கணும், அதை மட்டும் சொல்லித்தரல. இஸ்லாம் நமக்கு எல்லா வழிமுறையும் சொல்லித்தருது. எப்படி சாப்பிடணும், எப்படி தூங்கணும், எப்படி நடந்துக்கணும், எப்படி வியாபாரம் செய்யணும், எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, எப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற எல்லா விஷயங்களையும் நமக்கு சொல்லி அல்ஹம்துலில்லாஹ். அதன்படி இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இந்த மெட்டபாலிக் டிசார்டர்ஸ் எல்லாத்துலயும் ரெக்கவர் ஆகக்கூடிய முக்கியமான விஷயம் அது இஸ்லாத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிருக்கக்கூடிய ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனா அந்த சாதாரண விஷயத்தை தான் நம்ம இன்னைக்கு பெரும்பாலான மக்கள் ஃபாலோ பண்ணாம நிறைய விதமான பாதிப்புகளுக்குள்ள போயிட்டோம். அதை இன்ஷால்லா நம்ம எப்ப ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறோமோ அப்போ அல்ஹம்துலில்லாஹ் நம்மளோட வாழ்க்கை மாற ஆரம்பிக்கும். என்ன விஷயம் அது? ஃபர்ஸ்ட் மெடிக்கலா நம்ம பாத்துடலாம். மெடிக்கலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்மளோட பாடிக்குள்ள டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கிளாக் ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கிளாக் பார்த்துட்டு இருக்கோம்ல வெளியே, அது மாதிரி நம்ம பாடிக்குள்ளே ஒரு கிளாக் இருக்கு. அந்த கிளாக் ஒவ்வொரு நேரத்துலயும் ஒவ்வொரு உறுப்புகளை வேலை செய்ய வைக்குது. இதுதான் சிர்காடியன் ரிதம் அப்படின்னு சொல்றாங்க. சிர்காடியன் ரிதம் அப்படின்னா என்னதுன்னா, சூரிய வெளி வர்றதுல இருந்து சூரிய வெளிச்சம் மறைவுக்கு, நிலவு வர்றதுல இருந்து மறைவுக்கு, இந்த மாற்றங்களை பொறுத்து நம்மளோட உடல்ல மாற்றங்கள் ஏற்படுது. ஒரு ஒரு பர்டிகுலர் டைம்ல ஒரு குறிப்பிட்ட ஹார்மோன்ஸ் நம்ம பாடியில செக்ரேட் ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிள், சூரிய வெளிச்சத்துக்கு அப்புறமா மறைவுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம பாடியில ஸ்லோவா மெலட்டோனின் அப்படின்ற ஹார்மோன் உருவாக ஆரம்பிக்கும். இந்த மெலட்டோனின் குறிப்பா எதுக்காக அப்படின்னா, நம்ம தூங்குறதுக்காகவும் ரெஸ்ட்டுக்காகவும் நம்ம டைஜஷனுக்காகவும் உதவி பண்ணக்கூடிய ஒரு ஹார்மோன். ஸோ இந்த ஹார்மோன் எப்ப ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும் அப்படின்னா, அப்படியே ஆஃப்டர் சன்செட், அதாவது மகரீஃபுக்கு அப்புறம். மகரீஃபுக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் ஆகி இஷாவுக்கு அப்புறமா நல்லாவே இன்க்ரீஸ் ஆக ஸ்டார்ட் பண்ணும். ஸோ இந்த டைம்ல யாரு தூங்க ஆரம்பிக்கிறாங்களோ, பர்டிகுலரா இஷாவுக்கு அப்புறமா ஒரு நைன் ஓ கிளாக் அவங்க தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பாடியில நம்ம ஸ்லீப்புக்கு தேவையான, டைஜஷனுக்கு தேவையான, நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாமே அப்போ ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்கும். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நம்ம நைட்டு தூங்காம இருக்கிறது தான். ஏன்னா நம்ம வந்து லைட் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டுபிடிச்சிருக்கோம். இதனால full and full night life தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நைட்டு பத்து மணிக்கு தூங்குறதே ரொம்ப பெரிய விஷயம். பத்து, பதினொன்னு, பன்னெண்டு, ஒன்னு, ரெண்டு ரெண்டு மணிக்கு தான் எனக்கு தூக்கம் வருது, ஒரு மணிக்கு தான் தூங்குறேன். செல்போன்லாம் பார்த்தா அப்படியே வந்து அப்படியே வந்து டைம் போயிடும். நைட்டு தூக்கமே வரமாட்டேங்குது, ஓவர் திங்கிங் இருக்கு, நான் செல்போனே பார்க்கலன்னா கூட தூக்கம் வர்றது இல்லை அப்படின்னு ஒரு ரொம்ப சர்வசாதாரணமா நம்ம. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது புகாரில ஐநூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாக இடம்பெறுது. என்ன சொல்றாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு இஷாவுக்கு முன்னாடி தூங்குறதையும் இஷாவுக்கு பின்னாடி தூங்காம பேசிட்டு இருக்கிறதையும் வெறுக்கிறாங்க அப்படின்னு குறிப்பிட்டு காட்டுறாங்க. அதாவது இஷாவுக்கு முன்னாடி மக்ரிப் நேரத்துல தூங்கக்கூடாது, இஷாக்கு அப்புறம் அதிகமா பேசிட்டு இருக்கிறது, அதிகமா தூங்காம இருக்கிறது, அதை வெறுக்கிறாங்க அப்படின்னு. ஆனா நமக்கு இப்பதான் இஷாவுக்கு அப்புறமே வாழ்க்கை ஆரம்பி ஆரம்பம் ஆகுது. இதனாலதான் நிறைய டிசீஸ் வர ஆரம்பிக்குது. அதாவது நம்ம பாடியில சிர்காடியன் ரிதம் இருக்கு இல்லையா, அந்த ரிதம் ஆறு மணிக்கு மேல கரெக்டா நம்ம பாடியில ஹார்மோன் செக்ரேட் பண்ண ஆரம்பிக்கும். இப்ப நம்ம என்ன பண்றோம், எட்டு மணி ஒன்பது மணி வரையும் வெளிச்சத்திலே இருக்கும். அதுக்கப்புறம் பத்து மணி பதினோரு மணி திரும்பவும் வெளிச்சத்திலே இருக்கும். பன்னெண்டு மணி ஆகும்போது லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்க ட்ரை பண்றோம். இப்படி இருக்கும்போது ஹார்மோன் சடனா ப்ரொடியூஸ் ஆகி தூக்கம் கண்டிப்பா வராது அப்படின்னு சயின்ஸ் சொல்றாங்க. ஸோ சயின்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஸ்லோவா ஆறு மணிக்கு மேல உங்களோட லைட்டோட குவாலிட்டியை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிட்டே வாங்க. ஸோ லைட்டோட எக்ஸ்போஷர் உங்களோட கண்ணுல குறைவா இருக்கணும். ஏன்னா கண்ணுல இருக்கக்கூடிய ரெட்டினா நம்ம பிரெயின்ல இருக்கக்கூடிய அந்த மெலட்டோனின் ஹார்மோனை செக்ரேட் பண்ண ஹெல்ப் பண்ணுது. நம்மளோட பிரெயின்ல ஒரு பார்ட் இருக்கு, ஹைப்போதலாமஸ் அப்படின்னு. அந்த ஹைப்போதலாமஸ்ல ஒரு ஸ்பெசிபிக்கா ஒரு பார்ட் இருக்கு, சுப்ரா கயாஸ்மேட்டிக் நியூக்ளியஸ். இதுதான் நம்மளோட ஸ்லீப்புக்கு, நம்மளோட டைஜஷனுக்கு, நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாம ரிலீவா இருக்கிறதுக்கு, நம்மளோட ஹார்மோனுக்கு, நம்ம பாடியோட டெம்பரேச்சருக்கு எல்லாத்துக்குமே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு பார்ட். இந்த பார்ட் எப்படி ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னா, நம்ம லைட் எக்ஸ்போஷரை கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கும் போது அந்த பார்ட் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். இன்கேஸ் நம்ம வந்து லைட் எக்ஸ்போஷர் குறைக்கும், ஒன்பது மணி, பத்து மணி, பதினோரு மணி, பன்னெண்டு மணி வரையும் லைட்லேயே இருக்கும். ஆர் ஃபோன் பார்க்குறோம், டிவி பார்க்குறோம், அப்படியே வந்து ப்ளூ லைட் எக்ஸ்போஷர்ல இருக்கும் அப்படின்னா இது ஆக்டிவேட் ஆகாது. ஸோ ஒரு நாள் ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா பாடி கோப்பப் பண்ணும். ரெண்டு நாள் ஆகலைன்னா கோப்பப், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்பவும் கோப்பப் பண்ணும். ஆனா இதே கண்டினியூஸ் ஆயிட்டே இருக்கும்போது அது பாடியில ஒவ்வொரு சேஞ்சஸாக கொண்டு வர ஆரம்பிக்கும். அதுதான் மெட்டபாலிக் டிசார்டர். இப்போ வந்து ஒபிசிட்டி ஆகுறது, ரொம்ப குண்டாகிறது, ஒபிசிட்டி வர்றது, அதுக்கப்புறம் பிசிஓஎஸ் வர்றது, இல்லை அப்படின்னா டயபெட்டிஸ் வர்றதோ, ஹைப்பர் டென்ஷன் வர்றதோ, இல்ல வந்து பல்கி யூட்ரஸ் ஆகுறது, இல்ல அப்படின்னா ஃபைப்ராய்ட்ஸ் வர்றது, இந்த மாதிரி மெட்டபாலிக் ரிலேட்டடா எல்லா டிசீஸும் வர்றதுக்கான கார் முக்கிய காரணமா இதுதான் இருக்கு. இது நமக்கு சாதாரண விஷயம். டாக்டர்ஸ் எல்லாம் சொன்னா சீக்கிரம் தூங்குங்க அப்படின்ற ஒரு வார்த்தையில சொல்லி முடிச்சிருவாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மிகப்பெரிய சயின்ஸ், அதை இஸ்லாம் எந்த அளவு போதிக்குது. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆன்ல சொல்றான், வஜஅல்னா நௌமக்கும் சுபாதா வஜஅல்னா லைல லிபாசா வஜஅல்னா நஹார மஆஷா. அல்லாஹ் சொல்றான், உங்களுக்கு தூக்கத்தை ரெஸ்டா வச்சிருக்கேன். தூக்கம் தான் உங்களுடைய ரெஸ்ட், பாடியோட ரெஸ்ட். பாடிக்கு மட்டும் இல்ல, நம்மளோட மைண்டுக்கு, நம்மளோட சோல், அதுதான் ரெஸ்ட். ரெண்டாவது என்ன அப்படின்னா, இரவை உங்களுக்கு ஆடையாக வச்சிருக்கேன். இரவு வந்து உங்களுக்கு ஒரு ஆடையா இருக்கு, அதாவது சூரிய வெளிச்சத்துல இருந்து நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பகல் நீங்க வாழக்கூடிய டைமா இருக்கு அப்படின்னு குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னா, அது வந்து ஒரு ஆர்டர். நைட்ல தூங்கணும், நைட் ரெஸ்ட் எடுக்கணும், பகல்ல வேலை செய்யணும். எப்போ இந்த ஆர்டரை நம்ம மீள்றோமோ, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு நம்ம கட்டுப்படாம இருக்கோமோ, அப்போ கண்டிப்பா பாடியில சேஞ்சஸ் வருமா வராதா, இதை நம்ம பார்க்கணும். சோ நம்ம சீக்கிரமா தூங்குறதுனால நமக்கு மட்டும்தான் நன்மை, இதனால அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு நன்மையும் வரப்போறது இல்லை. இதே மீறி நமக்கு ஒரு நோய் வருதா, அந்த நோயில இருந்து பாதுகாக்கக்கூடியவன் அல்லாஹ். சோ அல்லாஹ் கிட்ட நம்ம ஷிஃபாவை தேடலாம். பட் நம்மளோட முயற்சி நம்ம செய்யணும்ல. ஒவ்வொரு நாளும் நான் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா அதற்கான தண்டனையை நம்ம ஃபேஸ் பண்ணணும். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் நம்ம இந்த ஒரு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ண ஆரம்பிப்போம். எப்படி அப்படின்னா, இஷாவுக்கு அப்புறம் தூங்கக்கூடியவங்களாக இருக்கும். மகரிப்க்கு அப்புறம் நம்மளோட லைட் எக்ஸ்போஷரை கம்மி பண்ணிட்டே வரலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த ஒரே ஒரு சின்ன விஷயத்த மாத்திக்கிட்டா வாழ்க்கையில நிறைய விஷயம் மாறும். ஏன் அப்படின்னா, நம்ம நைட்டு சீக்கிரமா தூங்கும் போது நம்ம தஹஜ்ஜுக்கு எழுந்துக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கும். ஃபஜரை சரியாக தொழுகக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு நிறைய இருக்கும். ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு துஆ செய்றாங்க. என்ன அப்படின்னா, என்னுடைய உம்மத்துக்கு ஃபஜருடைய நேரத்துல நிறைய அருளை செய்ய அல்லாஹ். அப்ப ஃபஜர் நேரத்துல நம்ம எழுந்துக்கும் போது நம்மளுடைய நேரத்துல பரக்கத்து இருக்கும், நம்மளுடைய வாழ்க்கையில பரக்கத்து இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நம்மளுடைய மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கும். நம்மளோட உடம்புல ஒன்பது மணில இருந்து பத்து மணி வரையுமே இந்த மெலட்டோனின் பீக்கு போக ஆரம்பிக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஸ்லோவா இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கும். பதினோரு மணில இருந்து ரெண்டு மணி வரையும் அது வந்து அந்த டாப்ல அப்படியே மெயின்டைன் ஆயிட்டே இருக்கும். இதனாலதான் நமக்கு டைஜஷன் நல்லா இருக்கு, ரெஸ்ட் நல்லா இருக்கு. இதை பாராசிம்பத்தட்டிக் ஆக்டிவேஷன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம நர்வ்ஸ் எல்லாம் இருக்குல்ல, நரம்பெல்லாம் நமக்கு ஒவ்வொரு வேலையும் செய்யும். அந்த வேலையை செய்யறதுக்கு வேகஸ் நர்வ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த வேகஸ் நர்வோட ஆக்டிவேஷனும் பாராசிம்பத்தட்டிக் ஆக்டிவிட்டியும் அதிகமா இருக்கிறதுக்கு காரணம் இந்த டைம் தான். இந்த டைம்ல நம்ம டீப் ரெஸ்ட்ல இருக்கும். பதினொன்னு டு ரெண்டு. இந்த பதினொன்னு மணிக்கு தான் நான் தூங்குறேன் அப்படின்னா அப்போ நான் டீப் ஸ்லீப்புக்கு போயிருக்கணும். போகல அப்படின்னா அது ஒரு மிஸ். அப்புறம் மூணு மணில இருந்து அகைன் கார்டிசால் நம்ம பாடியில ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். டெய்லி வந்து வேலை செய்யறதுக்கான ஹார்மோன்ஸ் எல்லாம் ப்ரொடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த ஹார்மோன்ஸ் டெய்லி மூணு மணிக்கு எழுந்துக்கிறதுக்காகவே நமக்கு ஹெல்ப், அதாவது தஹஜ்ஜுக்கு எழுந்துக்கிறதுக்காக இப்படிதான் நம்ம பாடி எல்லாம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிருக்கான், இப்படிதான் உருவாக்கி இருக்கு. அதனாலதான் அதை செய்யுங்க அப்படின்னு இன்சிஸ்ட் பண்றாங்க. ஆனா நம்ம அதுக்கு அகைன்ஸ்டாவே செஞ்சுட்டே இருக்கோம். இதெல்லாம் தாண்டி நம்ம சீக்கிரமா தூங்குறதுனால டெய்லியும் ஒரு சுன்னத்தை ஃபாலோ பண்ணதுக்கான நன்மை நமக்கு கிடைக்கும். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடந்ததுக்கான நன்மை நமக்கு கிடைக்கும். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ நம்மளே அறியாமலே நம்ம நிறைய நிறைய நன்மையை சேர்த்துக்கிட்டே இருப்போம். அதே மாதிரி இதை மீறும் போது அதை மீறினதற்கான தண்டனையும் நமக்கு கிடைக்கும். அது இந்த உலகத்திலேயே ஒரு நோயாவோ ஒரு அப்நார்மாலிட்டியாவோ ஒரு மன கஷ்டமாவோ அல்லாஹ் ஏற்படும். ஸோ இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு மாற்றத்தை நமக்குள்ள கொண்டு வருவோம். இந்த மாதிரி ஏர்லியா தூங்குறதுனால என்ன பெனிஃபிட் இருக்கும்? இந்த மாதிரி ஏர்லியா தூங்குறதுனால ஃபர்ஸ்ட் பிசிக்கலா நம்ம பார்க்கலாம். இந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அப்படின்றது சுகர் பேஷண்ட்க்கு நிறைய இருக்கும். இன்சுலின் இருக்கும், பட் அதை வந்து வேலை செய்ய முடியாது. அதனால அவங்க வெளியில இருந்து டேப்லெட்ஸ் எடுக்கிறதோ இன்சுலின் எடுக்கிறதோ எடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ யார் இப்படி சீக்கிரமா தூக்கத்துக்கு போறாங்களோ அவங்களுக்கு இந்த இன்சுலின் சென்சிட்டிவிட்டி குறைய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி குறைஞ்சது அப்படின்னா நல்ல இன்சுலின் ஆக்டிவேஷன் இருக்கும், சுகர்ல இருந்து வெளியே வர்றதுக்கான முக்கியமான வாய்ப்பாக இருக்கும். சீக்கிரமா தூங்குறவங்களுடைய ஹார்ட் டிசீஸ் வர்றதுக்கான ரிஸ்க் வந்து ரொம்ப குறையுது அப்படின்னு ரிசர்ச்சர் சொல்றாங்க. சீக்கிரமா நம்ம தூங்கிட்டோம் அப்படின்னா எமோஷனல் ஸ்டெபிலிட்டி இருக்கு. அது இல்லாம நம்மளோட இம்யூன் சிஸ்டம் நல்ல ஆக்டிவேஷனா இருக்கும். ஒரு கண்டினியூஸா நீங்க தூங்காம இருக்கீங்க, டூ மந்த்ஸ் தூங்காம இருக்கீங்க அப்படின்னாலே உங்க இம்யூனிட்டியை போட்டு தள்ளுறதுக்கான முக்கியமான காரணம், ஃபுல் இம்யூனிட்டி ஃபுல்லா லாஸ் ஆகுறதுக்கு முக்கியமான காரணம் நைட்டு தூங்காம இருக்கிறது. ஸோ இன்ஷா அல்லாஹ் நம்ம எந்த அளவு சீக்கிரமா தூங்கணும், எந்த அளவு தூக்கத்தை இம்பார்ட்டன்டா பார்க்கணும் அப்படின்றத இஸ்லாம் நமக்கு சொல்லித் தருது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை வாழ்ந்து காமிச்சிருக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுக்கு அப்புறம் முழிச்சு இருக்க மாட்டாங்க. அப்போ அதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பா அதோட பெனிஃபிட் நமக்கு ஃபுல்லா கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸோ அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்பட்டவங்களாக, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த அந்த விஷயங்களுக்கு ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக இருந்தோம் அப்படின்னா இம்மையிலையும் மறுமையிலையும் முழு பலனை அடைந்தவங்களாக, சொர்க்கத்தை அடைந்தவங்களாக அல்லாஹ் நம்மளை அந்த ஒரு கூட்டத்தில் நம்மளை அல்லாஹ் ஆக்கட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.